வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரங்கள் கொஞ்சம் வித்தியாசமானதுங்க.
ஆமா.
கிறிஸ்தவ போதனைகள் அடிப்படையில நிதி பொறுப்புணர்வு, அப்புறம் விசுவாசம், செழிப்பு, இத பத்தி எல்லாம் பேசுது.
சரி.
பணம் கொடுக்கறது, நம்ம மனநிலை, இது பத்தி பைபிள் என்ன சொல்லுதுன்னு நிறைய குறிப்புகள், சில உரைகள்னு ஒரு தொகுப்பு இருக்கு.
ம்.
இதுல இருந்து முக்கியமான விஷயங்களை அலசி, நிதி நிர்வாகத்தோட கொள்கைகள் என்ன, நம்பிக்கைக்கும் பணத்துக்கும் என்ன தொடர்பு, அப்புறம் இந்த கொடுக்கறதுல எத்தனை வகை இருக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
நிச்சயமா, வாங்க பார்க்கலாம்.
வாங்க.
சரி, முதல்ல ஒரு அடிப்படை விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த ஆதாரங்கள் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம், பணத்தோட மதிப்புங்கிறது நாமளா ஒத்துக்கிட்ட ஒண்ணுதான்.
ஆமா.
ஆனா எல்லா செல்வங்களுக்கும் எல்லாத்துக்குமே உண்மையான மூலம், அந்த ஆரம்ப புள்ளி வந்து கடவுள் தான் அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா ஆமா, இது நிறைய இடத்துல வருது. குறிப்பா உபாகமம் 8:18 நினைக்கிறேன்.
அதேதான்.
ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனே அவர் உங்களுக்கு கொடுக்கிறபடியால்னு சொல்லுது.
ஆமா.
இதுல பாருங்க, நேரடியா பணத்தையோ பொருளையோ கொடுக்கறேன்னு சொல்லல. அதை சம்பாதிக்கிற திறமை, அந்த சக்தி, அதை அவர் தான் கொடுக்கறாருன்னு சொல்றது கவனிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து நம்ம மனநிலையே மாத்துது.
எப்படி?
அதாவது நம்ம கிட்ட இருக்கிற பணமோ பொருளோ அதுக்கு நாம ஓனர்ஸ் கிடையாது. நாம வெறும் மேனேஜர்ஸ், உக்ரானக்காரர்கள்னு சொல்றாங்களே அது மாதிரி.
உக்ரானக்காரர்கள். ஆமா, லூக்கா 16ல ஒரு கதை வருமே.
அதேதான். அந்த கதை இதை நல்லா விளக்குது. இந்த நான் வெறும் நிர்வாகி தான், உண்மையான ஓனர் கடவுளுங்கிற எண்ணத்துக்கு வர்றதுதான் முதல் படின்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
அப்ப பணத்தை எப்படி பார்க்கணும்? அது ஒரு கருவியா? மத்தேயு 6:24ல மாமோனுக்கு ஊழியம் செய்யாதீங்கன்னு ஒரு வசனம் வருது. அந்த மாமோன்னா என்ன அது?
நல்ல கேள்வி. மாமோங்கிறது பணத்தையே ஒரு எஜமானா பாக்குற மனநிலை. இன்னும் சொல்லப்போனா சில சமயம் ஒரு தெய்வமா பாக்குற மாதிரி.
அப்படியா?
ஆமா. பணம் நம்மள ஆளக்கூடாது, நாம தான் பணத்தை ஒரு கருவியா பயன்படுத்தணும். எப்ப அதை நம்ம எஜமானா மாறுதோ அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
இதுக்கு ஆபிரகாம் ஒரு நல்ல உதாரணம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
அவர் கடவுளை நம்பினார். சில தவறுகள் செஞ்சிருந்தாலும் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். தனக்கு வர்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் காரணம் கடவுள் தான் அவருக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது.
ஆமா. ஆதியாகமம் 14ல கூட அந்த சோதோம் ராஜா வந்து போர்ல ஜெயிச்ச பொருளை கொடுக்கறேன்னு சொல்றப்போ,
ஆமா ஆமா, அவர் வேணான்னு சொல்லிடுவாரு.
ஆமா, நீங்க தான் ஆபிரகாம பணக்காரனாக்கினீங்கன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு ஒரு காரணமும் சொல்வார். இது அவர் கடவுள் மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கையை காட்டுது.
ரோமர் 4 கூட அதான் சொல்லுது, விசுவாசம் தான் அவரை நீதிமானா ஆக்கியதுன்னு.
சரிதான். அதே மாதிரி தாவீது கடவுளுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்னு அப்போஸ்தலர் புத்தகத்துல வாசிக்கிறோம். அவர் பாவம் செஞ்சிருந்தாலும் திரும்பவும் கடவுளோட இருதயத்தை நோக்கியே போனதால சரியான வழியில வழிநடத்தப்பட்டார்.
சோ இந்த ஆதாரங்கள் மூலமா பொருள் விஷயத்துல கடவுள் தான் மூலம்னு உணர்ந்து செயல்படணும்னு புரியுது.
புரியுது. சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான கான்செப்ட். ஆதியாகமம் 3ல ஆதாமோட கீழ்ப்படியாமையால பூமி சபிக்கப்பட்டுச்சு, கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிற நிலைமை வந்துச்சுன்னு படிச்சிருக்கோம்.
ஆமா.
இந்த ஆதாரங்கள் இத வறுமையோட ஆரம்பமா பாக்குதா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். அந்த சாபத்துல பல விஷயங்கள் அடங்கி இருக்குது. ஆனா கலாத்தியர் 3:13 ஒரு முக்கியமான விடுதலையை சொல்லுது.
என்ன விடுதலை?
கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தோட சாபத்திலிருந்து நம்ம மீட்டு கொண்டார்னு. இதுல ஆவிக்குரிய மரணம், வியாதி மட்டும் இல்ல, வறுமையும் அடங்கும்னு இந்த ஆதாரங்கள் ரொம்ப வலியுறுத்துது.
வறுமையும் அடங்குமா?
ஆமா. உபாகமம் 28ல வர்ற சாபங்களோட பட்டியலை பாத்தீங்கன்னா அதுல பொருள் சம்பந்தமான கஷ்டங்களும் இருக்கு, அதிலிருந்தும் விடுதலை தான்னு சொல்றாங்க.
இது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆச்சரியமா இருக்கு. நிறைய பேர் ஆவிக்குரிய விடுதலை, வியாதியிலிருந்து சுகம் இதெல்லாம் நம்புறாங்க. ஆனா வறுமையிலிருந்தும் கிறிஸ்து மீட்டாருங்கிறத ஏத்துக்க கொஞ்சம் தயங்குற மாதிரி தெரியுதே.
உண்மைதான். ஆனா 2 கொரிந்தியர் 8.9 ரொம்ப தெளிவா இருக்குது. இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யம் உள்ளவரா இருந்தும் நமக்காக தரித்திரரானார். எதுக்குன்னா அவருடைய தரித்திரத்தினால நாம ஐஸ்வர்யவான்கள் ஆகணும்னு.
எதுக்கு?
இது வெறும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை மட்டும் குறிக்கல, பொருள் சம்பந்தமான ஆசீர்வாதத்தையும் சேர்த்து தான் சொல்லுதுன்னு இந்த உரைகள் விளக்குது.
ஓ, அப்படியா? சரி, அப்போ பழைய ஏற்பாட்டுல சட்டத்திட்டங்களை கடைபிடிச்ச ஆசீர்வாதம், புதிய ஏற்பாட்டுல இது எப்படி வேலை செய்யுது?
புதிய ஏற்பாட்டுல அன்பு தான் பிரதானம்.
அன்பு.
ரோமர் 13 அப்புறம் கலாத்தியர் 5 படி பாத்தீங்கன்னா அன்பு செலுத்துறது தான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுறது.
சரி.
நாம அன்புல நடந்தா ஆபிரகாமுக்கு கிடைச்ச அதே ஆசீர்வாதத்தை நாமளும் பெற முடியும்னு கலாத்தியர் 3:14 சொல்லுது.
ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா
அதுல நிதி, பொருள் சம்பந்தமான ஆசீர்வாதமும் அடங்கி இருந்ததுன்னு ஆதியாகமம் 12 சொல்லுது. சோ அன்புல நடக்கிறது மூலமா அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கும் வருது.
அன்பன் சொல்றீங்க. 1 கொரிந்தியர் 13ல வர மாதிரி அந்த நீடிய சாந்தம், தயவு, பொறாமப்படாம இருக்கிறது, இதெல்லாம் தானா?
ஆமா, அதேதான். அந்த அன்புல நடக்கிறதுல ஏதாவது குறைவு வந்தா உடனே மன்னிப்பு கேட்கணும்னு 1 யோவான் 1.9 ஞாபகப்படுத்துது. மன்னிப்பு ரொம்ப முக்கியம்.
ஓகே ஓகே சரி, நாம பணத்தை நிர்வகிக்கிறவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நம்ம கிட்ட பணம் வர்றது, அது பெருகிறது, இதுல நாம பேசுற வார்த்தைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, ரொம்ப முக்கியம்.
நீதிமொழிகள் 18:21 கூட மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குன்னு சொல்லுது.
நிச்சயமா. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இல்ல, இது அதை விட ஆழமானது. மார்க் 11:23, 24 படி பார்த்தா நாம கடவுளோட வார்த்தைய விசுவாசத்தோட அறிக்கை செய்யணும்.
அறிக்கை செய்யணுமா?
ஆமா. நம்ம சூழ்நிலை எவ்வளவு மோசமா இருந்தாலும் சரி, எதிரி என்ன சொன்னாலும் சரி, கடவுள் என்ன சொல்றாரோ அதை நம்பி பேசணும். சார்லஸ் கேப்ஸ்னு ஒரு விவசாயியோட கதையை இதுக்கு ஒரு நல்ல உதாரணமா சொல்றாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் முதல்ல தன் பயிர்கள் நாசமா போக போகுதுன்னு பேசிட்டே இருந்து அப்படியே நடந்துச்சுன்னு சொல்வாங்க.
ஆமா, அப்புறம் மார்க் 11:23-24ஐயும் கென்னத் ஹேகினோட புத்தகத்தையும் படிச்ச பிறகு தன் பேச்சை மாத்தினாராம்.
என்ன மாத்தினாரு?
கடவுளோட வாக்குத்தட்டங்களை நம்பி அதை அறிக்கை செய்ய ஆரம்பிச்ச பிறகு அவருடைய விவசாயம் செழிச்சுதுன்னு கதை சொல்லுது.
ஓ,
சரிதான். மார்க் 4ல வர்ற அந்த விதைக்கிற உவமை மாதிரி தான் இதுவும். நம்ம வாயிலேந்து வர்ற வார்த்தைகள் விதைகள் மாதிரி.
விதைகள் மாதிரியா?
ஆமா, கடவுளோட வார்த்தையை விதைச்சா நல்ல அறுவடை கிடைக்கும். சந்தேகத்தையும் எதிர்மறையானதையும் விதைச்சா குறைவைத்தான் அறுவடை செய்ய முடியும்.
அப்போ சும்மா வாயால சொன்னா போதுமா?
இல்ல இல்ல, அதுதான் முக்கியம். ரோமர் 10.8.9 சொல்ற மாதிரி வாயும் இருதயமும் ஒத்து போகணும். உள்ளுக்குள்ள நம்பாம வெறும் வாயால சொல்றதுல பிரயோஜனம் இல்ல. ரெண்டும் சேர்ந்து செயல்படணும்.
புரியுது, வாயும் இருதயமும். சரி, அப்போ அடுத்த கேள்வி வருது. பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படலாமா? ஏன்னா பணம் ஆசை தப்புன்னு பைபிள் சொல்லுது.
இது ஒரு நல்ல கேள்வி. இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
என்ன வித்தியாசம்?
கடவுள் நம்ம இருதயத்தோட நோக்கங்களை பார்க்கறாருன்னு நீதிமொழிகள் 16.2 சொல்லுது. 1 தீமோத்தேயும் 6.10ல பண ஆசைதான் எல்லா தீமைக்கும் வேர்னு சொல்லுதே தவிர பணமே தீமைன்னு சொல்லல.
ஓ, பண ஆசை தான் பிரச்சனையா?
ஆமா, பணத்தை நேசிக்க ஆரம்பிச்சா அது நம்மள அடிமைப்படுத்திடும். அது ஒரு எஜமான் மாதிரி ஆயிடும். ஆனா பணத்தை ஒரு கருவியா பார்த்தா, அதை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினா அதுல தப்பில்ல.
அப்போ எதுக்காக கடவுள் நாம செழிப்பா இருக்கணும்னு விரும்புறார்? சும்மா நம்ம தேவைக்கு மட்டும் இருந்தா போதாதா?
இந்த ஆதாரங்கள் சொல்றபடி கடவுள் நம்ம ஆசிர்வதிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒண்ணு, நாம கஷ்டப்படாம நல்லபடியா வாழணும்னு அவர் விரும்புறார்.
ஆமா, அது சரிதான்.
சங்கீதம் 37.25ல கூட நீதிமானுடைய பிள்ளைகள் பிச்சை எடுக்கிறத நான் கண்டதில்லைன்னு இருக்கு.
சரி.
இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது, நாம மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்.
மற்றவங்களுக்குமா?
ஆமா, அப்போஸ்தலர் 20:35 சொல்ற மாதிரி வாங்குகிறத விட கொடுக்கறதே பாக்கியம். 2 கொரிந்தியர் 9.8ல கூட தேவன் உங்களிடத்துல சகலவித கிருபைகளையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார், நீங்கள் எப்பொழுதும் எல்லா விதத்திலும் சகல சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளையும் செய்ய முடி பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்கள்னு வாசிக்கிறோம்.
ஆண்ட்ரூ ஓமை கூட சொல்லுவாரே, உண்மையான செழிப்பு எவ்வளோ சம்பாதிக்கிறோங்கிறது இல்ல, எவ்வளோ கொடுக்குறோங்கிறத பொறுத்ததுன்னு.
அதேதான், அதுதான் நோக்கம். நமக்கு மட்டும் இல்லாம தேவனுடைய ராஜ்யத்தின் வேலைகளுக்கும் மற்றவங்களுக்கும் கொடுக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கணும்னு கடவுள் விரும்புறார்.
ஓகே, அப்போ கொடுக்கறது ரொம்ப முக்கியம்னு புரியுது. இதுல ஏதாவது ஒரு ஒழுங்குமுறை இருக்கா? இல்ல நம்ம இஷ்டத்துக்கு கொடுக்கலாமா? ஏன்னா நிறைய பேர் தசம பாகம் கொடுக்கறத பத்தி நிறைய கேள்வி கேட்கறாங்களே, அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பாக்குறாங்களே.
ஆமா, அது உண்மைதான். ஆனா இந்த ஆதாரங்கள் சொல்றபடி கடவுள் ஒழுங்கின் தேவன். 1 கொரிந்தியர்ஸ் 14:33. அதனால கொடுக்கறதுலயும் ஒரு ஒழுங்கு இருக்கு.
அப்படியா?
ஆமா, முக்கியமா 4 தனித்துவமான பகுதிகளை பத்தி பேசுது. இது ஒண்ணுக்கு பதிலா இன்னொன்னு செய்ய முடியாதுன்னு சொல்லுது.
4 வகையா? அது என்னென்ன கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். முதலாவது தசம பாகம், டைத்னு சொல்றோமே அது.
சரி, தசம பாகம்.
இதோட நோக்கம் கீழ்ப்படிதல். நம்ம வருமானத்துல 10ல ஒரு பங்கு கடவுளுக்கு சொந்தமானதுன்னு லேவியராகமம் 27:30 சொல்லுது.
10ல 1?
ஆமா, இது நியாயப்பிரமாணம் வர்றதுக்கு முன்னாடியே ஆபிரகாம், யாக்கோபெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆதியாகமம் 14ல பார்க்கலாம்.
ஓ, நியாயப்பிரமாணத்துக்கு முன்னாடியேவா?
ஆமா, இத பண்டசாலைக்கு, அதாவது நீங்க ஆவிக்குரிய ரீதியா போஷிக்கப்படுற உங்க சபைக்கு கொண்டு வரணும்னு மல்கியா 3:8-12 சொல்லுது.
எதுக்கு அப்படி கொண்டு வரணும்?
அதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு. தேவன் பட்சிக்கிறவனே கடிந்து கொள்வார்னு. அதாவது உங்க ஆசீர்வாதத்தை திருட வர்ற தடைகளை அவர் தடுப்பார்.
ஓ, பாதுகாப்பு மாதிரி. ஜெஸ்ஸி டுப்ளாண்டிஸ் சொல்ற மாதிரி வித தசம பாகம் கொடுக்கறதுக்கு கசப்பா இருக்கலாம், ஆனா அதோட அறுவடை, பாதுகாப்பு, ஆசீர்வாதம் இனிப்பா இருக்கும்னு சொல்றாங்களே, அது மாதிரி தானா?
கரெக்ட், அதேதான். ரெண்டாவது வகை முதற் பலன், ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ்.
முதற் பலன்.
இதோட நோக்கம் தாராள குணத்தை காட்டுறது, கடவுளுக்கு முதல் இடம் கொடுக்கிறது. இது நம்ம வருமானத்தோட முதல் மற்றும் சிறந்த பகுதி. நீதிமொழிகள் 3:9-10 இதை பத்தி சொல்லியிருக்கு.
முதல் மட்டும் சிறந்த பகுதியா?
ஆமா, இது பணத்தை விட கடவுள் தான் முக்கியம்னு காட்டுற ஒரு செயல். இத வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்கணும்னு சில விளக்கங்கள் சொல்லுது. எசேக்கியேல் 44:30 படி இது வீட்டுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.
வீட்டுக்கு ஆசீர்வாதமா?
ஆமா, இத ஆசாரியனுக்கோ தேவனுடைய வீட்டுக்கோ ஒரு ஆராதனையோட கொடுக்கணும்னு யாத்ராகமம் 23:19 சொல்லுது.
சரி, மூணாவது வகை என்ன?
மூணாவது தர்மம் கொடுத்தல், ஆர்ம்ஸ் கிவிங்.
தர்மம்.
இதோட நோக்கம் இரக்கம், தேவையில இருக்கிற ஏழைகளுக்கு கொடுக்கிறது. 1 யோவான் 3:17 சொல்லியிருக்கு. இத மற்றவங்களுக்கு தெரியாம ரகசியமா செய்யணும்னு இயேசு சொன்னார்.
ஆமா, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு.
அதேதான். இதுக்கு தேவனே நேரடியா பலன் கொடுப்பார், அதாவது திருப்பி கொடுப்பார்னு நீதிமொழிகள் 19:17 சொல்லுது. அப்போஸ்தலர் 10ல கொர்னேலியாவோட தர்மங்கள் தேவனுக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டதுன்னு வாசிக்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா. சரி, நாலாவதா ஒன்று சொன்னீங்களே, விதை விதைக்கிறதுன்னு, சோவிங் சீடு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. எப்படி தசம பாகத்திலிருந்தும் தர்மத்திலிருந்தும் இது மாறுபடுது?
ஆமா, இது வித்தியாசமானதுதான். இதோட நோக்கம் விசுவாசம் மற்றும் பலன் எதிர்பார்ப்பு.
பலன் எதிர்பார்ப்பா?
ஆமா, இது ஒரு முதலீடு மாதிரி. மார்க் 4ல விதைக்கிற ஓமை எதைத்தான் விளக்குது. நாம எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். 30, 60, 100 மடங்கு பலன் கிடைக்கும்னு இருக்கு. தாராளமாய் விதைக்கிறவன் தாராளமாய் அறுப்பான்.
தாளந்துகளின் உவமையும் மத்தேயு 25 இந்த கொள்கையைத்தான் காட்டுது. கடவுள் கொடுத்ததை நாம பெருக்கணும்.
அப்போ இந்த 4 வகையும் தனித்தனி, ஒண்ணுக்கு பதிலா இன்னொன்று செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க. அதாவது தசம பாக பணத்தை எடுத்து தர்மமா கொடுக்க கூடாது.
ஆமா.
அப்படி செஞ்சா என்ன ஆகும்?
ஆதாரங்கள் சொல்றபடி ஒவ்வொரு வகைக்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம், ஒரு குறிப்பிட்ட வாக்குத்தத்தம், ஒரு குறிப்பிட்ட பலன் இருக்கு. தசமபாகம் கொடுத்தா அந்த பாதுகாப்பு கிடைக்கும். தர்மம் செஞ்சா தேவன் திருப்பி கொடுப்பார். விதை விதைச்சா பல மடங்கு அறுவடை கிடைக்கும்.
சரி.
ஒன்னை இன்னொன்னா மாத்தும் போது அந்த குறிப்பிட்ட ஆசீர்வாதத்தை இழக்க நேரிடும். உதாரணமா தசம பாகத்தை தர்மமா கொடுத்தா இரக்கம் காட்டின புண்ணியம் கிடைக்குமே தவிர தசம பாகத்துக்கான அந்த பாதுகாப்பு, அந்த வாக்குத்தத்தம் கிடைக்காது. இது ஒரு மாற்று விகிதம் மாதிரி, ரேட் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச்னு சொல்றோமே அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனி மதிப்பு இருக்குன்னு புரிய வைக்குது.
இது ரொம்ப தெளிவா இருக்கு. ஆனா சில சமயம் சரியா கொடுத்தோம் விதைச்சும் கூட எதிர்பார்த்த பலன் வர்றதில்லையே, ஏதோ குறைவா அறுவடை செய்யற மாதிரி தோணுது. அதுக்கு என்ன காரணமா இருக்கலாம்?
இது ஒரு நல்ல கேள்வி. நிறைய பேர் இதை யோசிக்கிறாங்க. இங்கேயும் ஆதாரங்கள் சில வழிகாட்டுதல்களை கொடுக்குது. முதல்ல ஆதாம் மாதிரி உடனே கடவுளையோ அவர் வார்த்தையையோ அல்லது செய்தியை கொண்டு வந்தவரையோ குறை சொல்லக்கூடாது.
ஆமா, ஆதி 3ல ஆதாம் ஏவாள் மேல பழி போட்ட மாதிரி.
அதேதான். ஆகை தீர்க்கதரிசி சொல்ற மாதிரி உங்க வழிகளை சிந்திச்சு பாருங்க. முதல்ல நம்மள நம்ம சோதிச்சு பார்க்கணும்.
மார்க் 4 உவமையில கூட விதை நல்லா இருந்தாலும் நிலம் சரியில்லைன்னா பிரச்சனை வருமே. வழி அருகே விழுந்தது கற்பாறை நிலம், முள்ளுள்ள இடம், அது மாதிரி தானா?
அதேதான் பிரச்சனை. விதையிலையோ, அதாவது வார்த்தை கொடுக்கிற பணம், விதைக்கிறவர்லயும் கடவுள் இல்ல, நிலத்துல, அதாவது நம்ம இருதயத்துல, நம்ம சூழ்நிலையில பிரச்சனை இருக்கலாம். வழி அருகேனா சாத்தான் வந்து அந்த வார்த்தையை திருடிடுறது. கற்பாறைனா பிரச்சனை வந்ததும் விட்டுடுறது. முள்ளுள்ள இடம்னா உலக கவலைகள், பண ஆசை இதெல்லாம் நெருக்கிடுறது.
ஓ, அப்போ நிலத்தை சரி பண்ணணுமா?
ஆமா. அது மட்டும் இல்ல, ஆதியாகமம் 8:12 சொல்ற மாதிரி விதைக்கிற காலமும் அறுக்கிற காலமும் நிச்சயம் உண்டு. ஆனா விதைச்ச உடனே அறுவடை கிடைக்காது. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். காலதாமதமாகலாம்.
வேற என்ன தடைகள் இருக்கலாம்?
முக்கியமான தடைகள் நம்ம இருதயத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம். மன்னிக்காம, கசப்பு, விரோதம் இதெல்லாம் களைகள் மாதிரி.
மன்னிக்காமையா? அது எப்படி பாதிக்கும்?
மார்க்கு 18:24-26 பாருங்க. இயேசு ஜெபத்தை பத்தியும் விசுவாசத்தை பத்தியும் சொல்லிட்டு உடனே மன்னிப்பை பத்தி பேசுறாரு. நீங்க ஜெபம் பண்ணும்போது யார் மேலேயாவது குறை இருந்தா மன்னிங்கன்னு சொல்றாரு.
ஆமா.
நாம மன்னிக்காம இருந்தா நம்ம ஜெபமும் கேட்கப்படாது, நம்ம விசுவாசமும் வேலை செய்யாது, நம்ம குடுக்கறதும் பலன் தராது.
எபிரேயர் 12 கூட கசப்பான வேர் முளைச்சு அநேகரை கெடுத்து போடும்னு எச்சரிக்குது. இதெல்லாம் நம்ம அறுவடையை தடுக்கிற பெரிய தடைகள்.
ஆக எல்லாத்தையும் சுருக்கி பார்த்தா பணத்தை நம்புறதை விட பணத்தை கொடுக்கிற கடவுளை நம்பணும். இதுதான் மைய கருத்து இல்லையா?
நிச்சயமா, அதுதான் அடிப்படை. பணம் ஒரு கருவிதான், அது நிரந்தரம் இல்லாதது.
ஆண்ட்ரூ ஓமே கூட சில அனுபவங்களை சொல்றாருன்னு குறிப்பிட்டீங்க.
ஆமா, அவர் வீட்டு தீ விபத்துல எல்லா பொருளும் எரிஞ்சு போச்சான். ஆனா கடவுள் மேல இருந்த நம்பிக்கை போகல. திருடு போன பைபிள் ஃபண்டு திரும்ப கிடைச்சது. இந்த மாதிரி சம்பவங்கள் பணம் தற்காலிகம், ஆனா கடவுள் தான் நிரந்தரமான மூலம், அவர்தான் நம்ம உண்மையான சொத்துன்னு காட்டுது.
உபாகமம் 8.18 திரும்பவும் ஞாபகம் வருது. அவர் செல்வத்தை பெற பலனை கொடுக்கிறார்.
ஆமா, பெலனைத்தான் கொடுக்கறார், நேரடியா பணத்தல்ல.
லூக்கா 16ல வர்ற அந்த அநீதியுள்ள உக்ரானக்காரன் கதை கூட அவன் பணத்து மேல ஒரு பற்று இல்லாம இருந்ததால எஜமான் அவனை பாராட்டினாருன்னு வருது. நம்ம இருதயம் பணத்தோட ஒட்டிக்க கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம். யோசேப்போட வாழ்க்கைய பாருங்க. அவர் அடிமையா ஒன்னும் இல்லாம இருந்தப்ப கூட கர்த்தர் அவனோட இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவன் ஆனான்னு ஆதியாகமம் 39.2 சொல்லுது.
ஆமா,
அவன்கிட்ட பணம் இல்ல, ஆனா தேவனுடைய ஆசிர்வாதம் இருந்துச்சு. அந்த ஆசிர்வாதம் தான் அவனை உயர்த்தியது. சோ ஆசிர்வாதம் தான் முக்கியம், வெறும் பணம் இல்ல.
ஒரு ஆறு மாதிரி இருக்கணும்னு சொல்றீங்க. வந்தா அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தணும், கொடுக்கணும்.
ஆமாம், தேவன் விதைக்கிறவனுக்கு விதையை கொடுப்பார்னு 2 கொரிந்தியர் 9 சொல்லுது.
விதைக்கிறவனுக்கு விதை.
ஆமா, நம்ம கையில விதைக்க விதை இல்லைன்னா ஒருவேளை தேவன் நம்ம இன்னும் கொடுக்கறவங்களா பார்க்கலையோ, வெறும் சாப்பிடுறவங்களா பாக்குறாரோன்னு யோசிக்கணும்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. மத்தேயு 6:33 படி முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும்போது இந்த பொருள் சம்பந்தமான தேவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். பால் வாஷர் சொல்ற மாதிரி கர்த்தருக்குன்னு மனப்பூர்வமா வேலை செய்யணும், கொடுக்கணும். பெறுகிறத மட்டும் பார்க்காம கொடுக்கறதுல கவனம் செலுத்தணும்.
அருமை, ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இவ்வளவு நேரம் நாம கடவுள் தான் எல்லாத்துக்கும் மூலம், நாம வெறும் உக்ரானாக்காரர்கள், கிறிஸ்து நம்மை வறுமையின் சாபத்திலிருந்து மீட்டிருக்கிறார், நம்ம வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு, நம்ம நோக்கங்கள் முக்கியம், கொடுக்கறதுல ஒரு ஒழுங்கு இருக்கு.
ஆமா, அந்த 4 வகை தசம பாகம், முதற் பலன், தர்மம், விதை.
சரி, அப்புறம் சில சமயம் அறுவடைக்கு தடைகள் வரலாம். ஆனா எல்லாத்துக்கும் மேல பணத்தை விட கடவுளை நம்பணும்னு இந்த ஆதாரங்கள் சொல்றதை விரிவாக பார்த்தோம்.
ஆமா, இந்த ஆதாரங்கள் கொடுக்கிற முக்கியமான புரிதல்கள் இவைதான்னு நினைக்கிறேன்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி.
கேளுங்க.
லூக்கா 16.9 இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அநீதியான உலகப் பொருளால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள், அப்பொழுது நீங்கள் குறைபடும் போது அவர்கள் உங்களை நித்தியமான வீடுகளிலே ஏற்றுக்கொள்வார்கள்.
பணத்தை வெறும் இந்த உலகத்துல வாழ்றதுக்கான ஒரு கருவியா மட்டும் பார்க்காம, நித்தியத்துல பலன் கொடுக்கிற ஒரு கருவியா, அதாவது மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு நித்திய நண்பர்களை சம்பாதிக்கிற வழியா பார்க்கிறது உங்க பணத்தை கையாளும் விதத்தை இன்னைக்கு எப்படி மாற்றும்? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆழமான சிந்தனை. நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆதாரங்கள் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். நன்றி.
நன்றி.